Welcome to Padma's Video. இன்றைக்கி நான் என்னுடைய கிச்சனை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்னுடைய கிச்சனுடைய லென்த் வந்து பத்தடி, அகலம் வந்து எட்டடி. ஸோ இந்த ஏரியாவில் எப்படி நான் வந்து அதிகமான பொருட்களை ஸ்டோர் பண்ணியிருக்கேன், அதை எப்படி நான் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெஃப்ட்டு ரைட்டுன்னு ஒரு ரெண்டு போர்ஷனாக இருக்குது. நம்ம வந்து தனித்தனியாக பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் என்ன இருக்குது, ரைட் சைடில் என்ன இருக்குது அப்படின்னு சுற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போது நம்ம கிச்சனோட ரைட் சைடில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கிச்சனில் நுழைஞ்ச உடனே எலக்ட்ரிக் ஸ்டவ் இருக்குது ரைட் சைடில். இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன செல்ஃப் வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை, சர்க்கரை, உப்பு, கல் உப்பு, கீ, அப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுற எண்ணெய், நல்லெண்ணெய், ஓகே ஆயில், இது வந்து டீ தூள். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் அங்கே பக்கத்தில் கத்தி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு மேலே அப்படியே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு செல்ஃப் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நாங்கள் வந்து சாய்பாபா ஃபோட்டோ வச்சுருக்கோம். மேலே இருக்கிற சம்படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு, மைதா மாவு, ரவா, அரிசி மாவு, சர்க்கரை, கீழே சர்க்கரை கொஞ்சமாக வச்சுருக்கோம். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறது இது. கீழே இருக்க பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் அவல், வெல்லம், பாஸ்மதி அரிசி, வீட்டில் போட்டிருக்க வத்தல், நீட்டை வத்தல், ஜவ்வரிசி வத்தல், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, ராஜ்மா, வெள்ளை கொண்டக்கடலை இதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். இது வந்து கருப்பு கொண்டக்கடலை, அது மட்டும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் பெரிய டப்பாவில் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே இருக்கிற ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா நம்ம சமைச்சதெல்லாம் இங்கே வைப்பேன் இந்த ஸ்லாபில். இன்றைக்கி வந்து நான் சமைச்சிட்டேன், ஸோ எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாடு, சாம்பார், சௌச்சௌ சாம்பார், ரசம், அப்புறம் அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல எல்லாம் நம்ம சமைச்சதை வச்சுப்பேன். அப்புறம் இங்கே சின்ன தட்டு வைக்கிற ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அடுத்தது இங்கே ஒரு தேங்காய் திருவுறது இருக்குது. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல், ஏன்னா நின்றுக்கிட்டே திருவிடலாம். தட்டு ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு தண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் அம்மி வச்சுருக்கேன். நான் கிச்சன்லேயே வச்சுருக்கேன். எதனாலனா அந்த பூண்டு சட்னிலாம் அம்மியில் அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் அம்மியில் அரைப்பேன். அது மேலே வந்து நான் ஒரு பேஸ்கெட் வச்சுருக்கேன், பாத்திரம் கழுவி வைக்கிற பேஸ்கெட் வச்சுருக்கேன். அங்கே ஜிங்க் இருக்குது. அப்படியே ஜிங்க்குக்கு மேலே வந்தீங்கன்னா ஆரோ வாட்டர் வச்சுருக்கோம். இந்த டியூப் வழியாக தண்ணி வந்துடும், அந்த பாத்திரத்தில் பிடிச்சிப்பேன். அப்புறம் இங்கே ரெண்டு கடப்பாக்கல் இருக்குது, முக்கால் அடி அகலம் தான். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாத்திரம் கழுகுற சிங்க்குக்கு மேலே வச்சிருக்கனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பேஸ்கெட்லேருந்து எடுத்து ஈஸியாக இங்கே காஞ்ச உடனே எடுத்து வச்சிருவேன். இது வந்து சின்ன சின்ன பாத்திரம்லாம் டெய்லி யூஸ் பண்ணுறதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம சிங்க்குக்கு மேலே வைக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜிங்குக்கு கீழே நான் சபீனா பவுடர், தேங்காய் நார் அதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாபுக்கு கீழே இதில் ஒரு கடப்பா வச்சுருக்கோம். இங்கே வந்து நான் பெரிய பாத்திரம்லாம் வச்சுருக்கேன். டெய்லி யூஸ் பண்ணுற குக்கர், அப்புறம் வந்து சீ உளுந்து ஊற போடுற பாத்திரம், இட்லி பானை, குழம்பு பாத்திரம் இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். Mixie jar, tiffin box, so இந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து இந்த தேங்காய் துருவுறதோட பாட்டம் அது. அப்புறம் இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு ஒரு ஸ்லாப் இருக்குது கீழே. ஸோ அதுக்கு நாங்கள் டோர் போட்டிருக்கோம், கபோர்ட் மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்பயாச்சும் எடுக்கிறது தான் இதில் வச்சுருக்கேன். பெரிய குக்கரு, அப்புறம் பெரிய குக்கர்லேயே ஒரு மூணு வெரைட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சின்ன சைஸ்லேயும் ஒரு ரெண்டு குக்கர் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்பயாவது எடுக்கிறது. அது மாதிரி நிறைய பாத்திரம், தாம்பாளம் இது மாதிரி ஐட்டம்லாம் இங்கே வச்சுருக்கேன். கெஸ்ட்டு வந்தாங்க இல்லை விசேஷமாக இருக்குது அந்த மாதிரி டைமில் தேவைன்னா மட்டும் இதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுவேன். இந்த ஸ்லாபுக்கு மேலே அப்படியே போனீங்கன்னா லாஃப்டர் இருக்குது. ஸோ இந்த லாஃப்டரில் வந்து பெரிய பெரிய சாமான்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். தீபாவளி டைமில் எடுக்கிற தூக்கு, எண்ணெய் சட்டி, அப்புறம் பெரிய சம்படம், அடுக்கு, பெரிய பெரிய பாத்திரம்லாம் ஒரு விசேஷ நாள் இல்லை பண்டிகை நாள் இல்லை பெரிய கெஸ்ட்டு வந்திருக்காங்க நிறைய பேர் அப்படின்னும் போது யூஸ் பண்ணுறதுக்கு உரிய திங்ஸ் எல்லாம் மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்பயாச்சும் தேவைன்னா தான் எடுப்பேன். ஸோ லாஃப்டரும் நமக்கு ரொம்ப யூஸாக தான் இருக்கும். இப்போது நம்ம கிச்சனில் நுழையும் போது உள்ள ரைட் சைடில் இருக்கிற எல்லாமே பார்த்துட்டோம். இங்கே ஒரு ஜன்னல் கூட இருக்குது. ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது வந்து லெஃப்ட் சைடில் பார்க்கலாம். இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே அடுப்பு இருக்குது. ஸோ அடுப்பு தோசைக்கல் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது இதில். ஒன்று சப்பாத்தி போட, ஒன்று தோசை ஊற்றுறதுக்காக. அப்படியே கீழே வந்தீங்கன்னா சிலிண்டர் வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் இந்த கேப் வந்து பெருசாக இருக்கனால கீழே விழுந்துருதுன்னு நான் ஒரு சின்ன சின்ன கிண்ணம் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சந்தோம் சொல்லுவோம், சந்தவம் அப்படின்னு சொல்லுவோம், இடியாப்பம் புளியறது அது அங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்படி வந்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய கபோர்டு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு டேபிள் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தட்டு ஸ்டாண்ட் இருக்குது. இப்போது இந்த டேபிளில் என்ன இருக்குன்னா கிரைண்டர் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் கேரட் துருவுறது. இது வந்து சின்ன கட்டிங் போர்டு, இதுவும் ரொம்ப யூஸாக இருக்கும். ஒரே ஒரு வெங்காயம்லாம் அரியணும்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மிக்சி மிக்சி வச்சுருக்கேன் அந்த சைடு. அப்புறம் டேபிளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு போர்ஷன் இருக்குது, தடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து முறம், இந்த பை வந்து நம்ம காய்கறி வாங்குற கட்டப்பை, அப்புறம் இது இடிக்கிறது, அப்புறம் அரி அரிவாள் வச்சுருக்கோம், அரிவாள் மனை. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்.
அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்பம் சுடுற எண்ணெய் சட்டி, அப்புறம் சப்பாத்தி தேய்க்கிறது, இந்த மாதிரி இட்லி மூடி, தோசைக்கு மூடுற மூடி அது. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் மேலே வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒரு டேபிள் இருக்குன்னா டெஃபினட்டாக நீங்கள் அதில் வந்து இது மாதிரி ரெண்டு ரேக் இருக்க மாதிரி வச்சுக்கணும். டேபிள் மட்டும் வச்சோம்னா இடம் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ எங்கெங்கே இடம் இருக்கோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிடணும். ஸோ அதனால் இங்கே ரெண்டு ரேக் வச்சனால ரொம்ப நல்லா யூஸாக இருக்குது. அப்புறம் இங்கே தட்டு ஸ்டாண்ட் இருக்குது, தட்டு கரண்டி எல்லாமே இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே கட்டிங் போர்டு இருக்குது, உட்டனில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப யூஸ்ஃபுல் வந்து இந்த ஸ்பூன் ஸ்டாண்டு. இந்த ஸ்பூன் ஸ்டாண்டெல்லாம் எனக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கிடைக்கல. இதெல்லாம் ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி தான் கிடச்சிச்சு. ரொம்ப யூஸாக இருக்கும். சின்ன ஸ்பூன்லாம் இந்த சைடு மாட்டியிருப்பேன், பெரிய ஸ்பூன்லாம் இந்த சைடு மாட்டியிருக்கேன். நிறைய பேர் வீட்டில் இருக்கும், இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நாங்கள் ஜன்னலில் தான் கட்டி வச்சுருக்கோம். இந்த டேபிளுக்கு மேலே ஒரு செல்ஃப் இருக்குது. இது வந்து கண்ணாடி டோர் போட்டிருக்கு. இதில் வந்து நான் தட்டெல்லாம் வச்சுருக்கிறேன். இப்போது இந்த தட்டெல்லாம் வந்து கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இல்லை நான் யூடியூப்க்கு கூட இதுலேருந்து சில பிளேட்லாம் எடுத்து யூஸ் பண்ணுவேன். டெய்லி யூஸ்க்கு கீழே வச்சுருக்கிறேன். நான் கீழே வந்து ஃபுல்லாக பேக்கிங் ஐட்டம் வச்சுருக்கேன். பேக் பண்ணுறதுக்குரிய ட்ரே, பீட்டர், ஸோ அது சம்மந்தமான எல்லா பொருளும் வச்சுருக்கேன். இது வந்து கண்ணாடி டோர் தான். இப்போது நம்ம அடுப்பு பார்த்தாச்சு, டேபிள் பார்த்தாச்சு. நடுவில் இருக்கிற கபோர்ட் பார்க்கணும். கபோர்ட் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து ஏழு அடி, அகலம் வந்து நாலரை அடி. ஸோ அதனால் நல்லா பெருசாக இருக்கும், உள்ளுக்குள்ளார ஸ்பேஸ் ஜாஸ்தியாக இருக்கும். மேல் அடுக்கில் பார்த்தீங்கன்னா சம்படம்லாம் வச்சுருக்கேன். அரிசி மாவு, சாம்பார் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, வருஷத்துக்கு இருக்கிற வத்தல், ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் காலி டப்பாவும் இருக்குது, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. அப்புறம் ரெண்டாவது அடுக்கில் பார்த்தீங்கன்னா மளிகை சாமான் டெய்லி யூஸ் பண்ணுறது வச்சுருக்கிறேன். மிளகா, மல்லி, துவரம்பருப்பு, பொட்டுக்கடலை, உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம், மிளகு, சோம்பு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு, மிளகுத்தூள், சீரகத்தூள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பைசஸ்லாம் பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, அப்புறம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ரசப்பொடி, மிளகாய் பொடி, சாம்பார் பொடி, மல்லிப்பொடி, இட்லி பொடி இதெல்லாம் வச்சுருக்கேன். இங்கே வந்து உங்களுக்கு ஆயில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பாக்கெட்டில் தான் வாங்குவோம். அதை வந்து ஒரு லிட்ரு அதெல்லாம் இதில் ஊற்றி வச்சுப்பேன். டெய்லி யூஸ்க்கு அந்த சின்ன செல்ஃபில் வச்சுருக்கிறேன். அப்புறம் மேல் அடுக்கு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, ஸோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். இங்கே வந்து இந்த கேசரி பவுடர், கலர் பவுடி, அது மாதிரி சின்ன சின்ன டப்பா வச்சுருக்கேன். அப்புறம் ஆப்ப சோடா, ஏலக்காய், ஏலக்காய் பொடி, வெந்தய பொடி, கசகசா, எள்ளு, ஸோ அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இது வந்து பச்சரிசி. இது பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற வத்தல், மணத்தக்காளி வத்தல் இது. அப்புறம் பசங்களுக்காக இந்த டியூப் வத்தல், கடையில் விற்கிற வத்தல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரே யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப யூ ஈஸியாக இருக்கும், கலையாது, நம்ம வைக்கிற பொருளெல்லாம் கலையாது. அப்புறம் கீழே இருக்கிறதுல நான்ஸ்டிக் பாத்திரம் வச்சுருக்கிறேன், சில்வர் எண்ணெய் சட்டி. அப்புறம் இது வந்து மாவு அரைக்கும் போது யூஸ் பண்ணுற அடுக்கு, அப்போ மட்டும்தான் எடுப்பேன். மாவு அரைச்சிட்டு எகெயின் அங்கே வச்சுருவேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி. அந்த பக்கெட்டில் வந்து இந்த பேக்கெட்லாம் ஓப்பன் பண்ணால் அதெல்லாம் ஓப்பனில் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்லாம் அதுக்குள்ளே போட்டு வச்சுருப்பேன் ஓப்பன் பண்ணதை. அப்புறம் ஆயில் அங்கே வச்சுருக்கேன், சல்லடை அங்கே இருக்குது. ஸோ இதுதான் செல்ஃபு ஃபுல்லாக இந்த தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கதவு வந்து இந்த மாதிரி நீட்டமாக இருந்தால் இடத்த அடைக்கும், கீழேருந்து நம்ம எந்திரிச்சா தலையில் இடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி மடக்கு கதவாக இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மடக்காக இருக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இடத்தையும் அடைக்கலை. அதே சமயம் மடக்கிறதுனால நடுவில் ஒரு கேப் வரும், அதில் வந்து விரல் விட்டால் விரல் வந்து நசுங்கிரும், பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதனால் நடுவில் ஒரு பீடிங் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு சேஃப்டியாக இருக்குது, அந்த மாதிரி கை எதுவும் நசுங்காது. மடக்கு கதவுனா அது கட்டாயமாக வைக்கணும். இப்போ நம்ம ஃபுல்லாக லெஃப்ட் சைடில் பார்த்தாச்சு, டேபிள், கபோர்டு, அடுப்பு எல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் ரெண்டு ஜன்னல் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஜன்னல் வந்து கொசுவலை போட்டிருக்கோம், ஒரு ஜன்னல் மேல் ஜன்னல் எப்போவுமே திறந்து தான் இருக்கும். நைட்டு மட்டும் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ அதனால் நல்லா காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கும். பகல் டைமில் லைட்டே போட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு டேபிள் வச்சு அதில் எலக்ட்ரிக் ஜாமான்லாம் வச்சுருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது எலக்ட்ரிக் குக்கர், இது வந்து டோஸ்ட் பண்ணுற டோஸ்டர், பிரெட் டோஸ்டர், அவன், இது எல்லாத்துக்கும் மேலே ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஸோ இது மூணு இதில் இருக்குது. இது நாங்கள் ஆசாரி வச்சு தான் இந்த டேபிள் செஞ்சோம், அதனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி உட்டு உட்டில் பண்ணுறதெல்லாம் ஆசாரி வச்சு செய்யும்போது நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும், லாங் லைஃப் வரும். அப்படியே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு இருக்குது. அது வந்து கண்ணாடியில் போட்ட டோர் தான். அங்கே வந்து பீங்கான் ஜாமான் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஆப்பச்சட்டி, பணியார சட்டி, ஹாட் பேக்கு, அப்புறம் பாத்திரம் வச்சுருக்கிறேன் மூடி போட்டதெல்லாம். மேலே வந்து ஹாட் பேக்லாம் இருக்குது. இது வந்து டெய்லி யூஸ் கிடையாது, எனக்கு தேவைப்படும் போது நான் இதுலேருந்து எடுத்துப்பேன்.
பக்கத்தில் இருக்கிறது எங்களுக்கு கொல்லை வாசல். ஸோ இது ரெண்டும் வெளியில் இருக்குது, கிச்சனை விட்டு வெளியில் இருக்குது. அது மட்டும் இல்லை, கிச்சனில் வந்து எனக்கு ஃப்ரிட்ஜு வைக்க முடியலை, அதுவும் ரூமில் தான் இருக்குது. அப்புறம் மளிகை சாமான் அதெல்லாமே ரூமில் வச்சுருக்கிறேன் ஒரு கபோர்டில். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு டெஃபினட்டாக ஏதாவது யூஸ்ஃபுல்லாக டிப்ஸ் கிடைக்கும்னு. அப்படி உங்களுக்கு இதில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக டிப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக ஆயிடுச்சு, சாரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய சேனலுக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக என்னோடய வீடியோ எல்லாம் பாருங்கள், டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். குக்கிங்லாம் நல்ல ரெசிபிஸ் தான் போடுறேன். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks.